ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். தோப்புக்கு போலாமா?
ஆ, போலாமே.
வாங்க போலாம். தோப்புக்கு வந்துட்டோம், வாங்க உள்ள போலாம். இதாங்க தோப்பு. இது காயல்பட்டினத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும், மத்தவங்களுக்காக சொல்றேன். எங்க ஊர்ல வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் சரி, இந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெரிய ட்ரிப்பு பிளான் பண்றோமோ இல்லையோ, இந்த ஒரு குட்டி ட்ரிப்பை கண்டிப்பா பிளான் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி சம்மர் டைம்ல. சம்மர் டைம்ல எல்லாம் தோப்பு புக் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா எப்பவுமே புக்கிங்காவே இருக்கும். இப்போ நம்ம இந்த வீக்கெண்ட் பிளான் பண்றோம் அப்படின்னா அதுக்கு ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே புக் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னோட ஹஸ்பண்ட், தம்பி எல்லாரும் வரும்போது கண்டிப்பாக வந்து நாங்கள் தோப்பு வந்து புக் பண்ணிடுவோம். என் ஃபேமிலியாக போயிட்டு பிள்ளைங்களோட என்ஜாய் பண்ணி ஃபன் பண்ணுற ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு தான். பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இந்த டேஸை. கண்டிப்பாக வந்து வீக்கெண்ட் பிளான் பண்ணுங்க. நம்மளோட ஃபேமிலிஸோட கிட்ஸோட என்ஜாய் பண்ணுற பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். கண்டிப்பாக வந்து பிளான் பண்ணுங்கள், கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி தோப்புக்கு போயிருக்கீங்களா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோ பார்த்தோன்னே போகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். காயல்பட்டினத்துலேருந்து தோப்புக்கு போய் என்ஜாய் பண்ணவங்க இதோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிங்கன்னா ஸோ போகணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் யாரெல்லாம் கமெண்ட் பண்ண போகிறீங்க, எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதுன்னு. ஸோ அதெல்லாம் நான் ரீட் பண்ணுறதுக்கு எக்ஸைட்டடாக இருக்கேன், பார்க்கலாம். இப்போ ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? பார்த்தாலே தெரியும் என்னுடைய தம்பி பிள்ளைங்க, என்னோட பசங்க எவ்வளோ ஜாலியாக வந்து இந்த டேஸை என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. இப்போ நல்லா குளிச்சு முடிச்சாச்சு, லஞ்ச் சாப்பிட போகலாம் வாங்க. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் அம்மா வச்சுருக்காங்க, காரசாரமான தக்காளி தொக்கு. இந்த காம்பினேஷனில் சாப்பிட்றதுக்கு, அதுவும் குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வேற மாதிரி இருந்துச்சு. அதுவும் நாட்டுக்கோழி முருங்கைக்காய் போட்டு வச்சுருந்தாங்க. பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக லஞ்சையும் முடிச்சாச்சு. நல்லா சாப்பிட்டோம், நல்லா குளித்தோம். இப்போ நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சாப்பிட்டதெல்லாம் செரிக்கணும்ல, அதனால. என்னோட பசங்க, என்னோட தம்பி பசங்க எல்லாரும் வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. என்னோட ரெண்டு தம்பி பசங்களும் வந்து விளையாடுறது, பேசுறது இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். குளிச்சு முடிச்சுட்டு இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி திறந்து விட்டால் எல்லா செடிகளுக்கும் வந்து அந்த தண்ணி போயிடும். ஓகே, இப்போ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டு செல்ல குட்டீஸோட ஃபன் மூமெண்ட்ஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுடைய குட்டி இந்த தோப்பு ட்ரிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இங்கே பாருங்க, சேட்டையை பாருங்க. என்னோட பையன் மண்டை அசைக்கிறத பார்த்துக்கிட்டு அவனும் ஃபன் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. இவ்வளோ நேரம் ஜாலியாக இருந்தான்ல, இப்போ உங்க வீடு வந்துருச்சு இறங்குன்னு சொன்னோமா மூஞ்சி உம்முன்னு ஆயிடுச்சு. பாருங்க, அவன் காரை பார்த்துட்டே இருக்கான். ஓகே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ் பார்த்துட்டே இருக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.